வணக்கம். என்னோடய பேர் அனுராதா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இந்த ஜோதிடம், இந்த ALP ஜோதிடம்ன்றது நிஜமாகவே வந்து ஒரு வரப்பிரசாதம். எப்படி அப்படின்னா, இப்போ என்னோடய கல்யாணத்தப்போ நாங்கள் வந்து ஜாதகம்லாம் பார்த்தம்போது தான் வந்துட்டு அப்போ தான் வந்து இந்த ஜோசியத்து மேலே ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்போது எனக்கு ஒருத்தர் கூட சொன்னார், ஒரு ஜாதகம் பார்த்தவர் சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உங்களுக்கு இப்போ இந்த பலன் சொல்கிறதுக்கான ஒரு இது இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ஜோசியம் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அப்போ வந்து எனக்கு எங்கே போய் படிக்கிறது, யார்கிட்ட போய் படிக்கிறது, அப்புறம் எவ்வளோ நாள் படிக்கணும், இந்த மாதிரியான எதுவுமே நம்மளுக்கு தெரியல. இப்போது அது வந்து அது அந்த அந்த காலத்தோட முடிஞ்சது. நான் ஜோசியெல்லாம் நம்மளால் கற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துட்டு கண்டிஷனுக்கு வந்துட்டேங்க நான். அப்புறம் பார்த்தா வந்து இப்போ திடீர்னு வந்து எப்பயோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் தம்பி சொன்னார், இந்த மாதிரி ALPன்னு ஒரு ஜோசிய இது இருக்குதாம்மா, நீ வந்து வேணா நீ போய் பாருணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்படி. சரி, அது என்னன்றதை பார்ப்போம் அப்படின்றது பார்த்தம்போது தான் வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் சொல்லித்தரீங்க, இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். ஆன்லைனில் வந்து ஜோதிடம் படிக்கிறது அப்படின்றது வந்து, அதுவும் வந்து இந்த டைமிங்ஸ் வந்து 4:30 to 6:30 அப்படின்றது வந்து it is an excellent time. எப்படின்னா அப்போ நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, யாரும் வந்து வீட்லேயும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஸோ அருமையாக நம்ம வந்து அந்த 2 hours வந்து அழகாக வந்து இந்த படிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஒரு இனோவேஷன்னே சொல்லலாம். நம்ம pothuvudaimoorrthy ஐயா வந்து அருமையான ஒரு யோசனை பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அதே மாதிரி இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த வேளை அப்படின்றதே நிறைய பேர் மறந்தே போயிட்டாங்க. அப்படின்னா என்னன்னே யாருக்குமே தெரியாது. 4:30 to 6:30 அப்படி 4:30 to 6 அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு டைமிங். அப்போ நல்லா அழகாக மனசில் வந்து பதியும். என்ன நம்ம பண்ணாலும் அது வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்றது வந்து நிஜமாவே அருமை. இதுக்கு ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அப்புறம் அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து ரொம்ப டெடிக்கேட்டட் டீச்சர்ஸ், நல்ல அழகாக வந்து சொல்லித்தராங்க, நல்ல பொறுமையாக சொல்லித்தராங்க, நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, டெய்லி வந்து ஜாதகம் நிறைய பேர் போடுறாங்க, போட்டு அதுக்குண்டான பலன்கள் சொல்கிறாங்க, அதில் இம்மீடியட்டாக இவங்க திருத்தம் சொல்கிறாங்க, நல்லா அழகாக வந்து சொல்லித்தராங்க. இப்போ இதில் வந்து நிறைய எல்லாருக்குமே வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து நிஜமாகவே ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இந்த ஒரு கோச், ஒவ்வொருத்தருக்கும் கோச், இது எத்தனை பேர் அவங்க கோச் பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க, ஒரு கோச்சுக்கு எத்தனை பேர் நான் அசைன் பண்ணியிருக்கிறாங்கன்னுலாம் தெரியல. பட் அழகாக அவங்க வந்து நம்மளோட நோட்ஸ் எல்லாம் டெய்லி அவங்க பார்ப்பாங்க, பார்த்து அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ்னால் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இவங்க ஜாதகம்லாம் போட்டு அதுக்கு வந்து நம்ம பலன் சொல்லி அவங்களுக்கு அனுப்பணுன்னா அவங்க அதில் திருத்தம் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப அருமையான விஷயம். இந்த கோச் வந்து அவங்க வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்க, நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அப்புறம் இப்போ ஃபஸ்ட் நாளோ ரெண்டாவது நாளோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க, ஐயா தான் சொன்னார், இந்த மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம என்னென்னவெல்லாம் பண்ணுறோம், பட் கல்யாணம்னு வரும்போது கல்யாணம் தான் வந்து ஃப்யூச்சர் ஆஃப் லைஃபு.
அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து நம்ம டெசிஷன் வந்து it is based on somebody else. வேறு ஒரு ஜோசியர்கிட்ட போய் நம்ம அவர்கிட்ட போய் ஜாதக பொருத்தம் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நம்ம அவங்கள வந்து ரிலை பண்ணி தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இப்போ எனக்கு பார்த்தம்போதே வந்துட்டு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து பொருத்தம் வந்திருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கன்னுவாங்க. இன்னொரு இடத்துல வந்து இல்லைங்க இது பொருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ எப்படி நம்ம இதை பண்ணுறது, எப்படி இவ்வளோ டிஃப்ரென்சஸ் வருது, ஏன் இப்படி வருது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு வீட்லேயே வந்து அவங்க மாமனாரும் பார்த்துட்டு இருந்தாங்க, மருமகளும் வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே நாங்கள் போய் வந்து இது அதான் இதுக்கு கேட்டோங்க, கல்யாண பொருத்தம் கேட்டோம். மாமனார் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மருமக வந்து இல்லைங்க இது வந்து நல்லா தான் இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு ப்ளீஸ் கோ ஹெட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எப்படி இவ்வளோ வித்தியாசம் வருது, எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசனையாக போச்சு. பட் இப்போ வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து அருமையாக வந்து இதை எவ்வளோ கிறிஸ்பாக எவ்வளோ ஷார்ட்டாக சொல்லித்தரணும், which is important. அதுவும் இப்போது அதாவது இந்த சமயத்துக்கு இந்த சூழ்நிலைக்கு வந்து எது எதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமோ அதெல்லாம் மட்டும் அவர் வந்து பார்த்து எடுத்து கொடுத்து அழகாக வந்து போட்டு கொடுத்துட்டாரு. நம்மளுக்கு அந்த சாஃப்ட்வேரும் வந்து இன்றைக்கி தான் நான் சாஃப்ட்வேர் வாங்கினேன். எனக்கு நானும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி இது பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் இன்றைக்கி வந்து பேசி வாங்கிட்டேன். அதில் நம்மளுக்கு இப்போ வந்து நான் அந்த டைம் கரெக்ஷன்னு அது இதெல்லாம் பண்ணுறதுக்கெலாம் கண்டிப்பாக வந்து சாஃப்ட்வேர் வந்து வேணும். அப்புறம் அதே மாதிரி வந்து ரொம்ப துல்லியமாக அட்டில் செகண்ட்ஸ், அந்த ஹவர்ஸு மினிட்ஸு செகண்ட்ஸு அதெல்லாம் ரொம்ப துல்லியமாக வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ இத்தனை நாள் இத்தனை இது, அப்புறம் அதில் வர வேரியஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த நவாம்சம் அது இது எல்லாமே வந்து அழகாக கொடுத்துருக்குறாங்க சாஃப்ட்வேரு. நம்ம சாஃப்ட்வேர் வந்து புரிஞ்சு கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து it will be very helpful. So அப்புறம் இது வந்து this is for life time. So அது அந்த பார்ட்லேயும் வந்து it is very good. So இங்கே டீச்சர்ஸும் நல்லா இருக்கிறாங்க, கரிக்குலமும் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க ரொம்ப கரெக்டாக ஃபிக்ஸ்டாக வந்து இப்போ இத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், இத்தனை மணிக்கு முடிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம கேள்வி பதில் போயிடணும், அதுலேயும் வந்து உங்களுக்கு எவ்வளோ இது வருமோ அந்த மாதிரி சொல்லித்தராங்க. இப்போ நான் அதே மாதிரி சத்யா சார் வந்து ரொம்ப அருமையாக வந்து சொல்கிறாரு. அவர் வந்து ரொம்ப அவரோட பேச்சே வந்து ரொம்ப லாவகமாக இருக்கும். அதே மாதிரி உமா வெங்கட் மேம் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லி தருவாங்க. இப்போ அவங்க வந்திருக்கிறாங்க எங்களுக்கு. அப்புறம் சாந்தி தேவி மேடம் வந்து she is out of the way. அவங்க அப்படியே சரளமாக அவங்க பாட்டுக்கு சொல்லிகிட்டே போயிட்டுருப்பாங்க. நாம் வந்து நல்லா கொஞ்சம் பார்த்து நம்ம இப்போ கட கட கடன்னு எழுதிக்கணும். கவனம் வந்து ஃபுல்லாக இதில் இருக்கணும். ஆனால் அந்த 2 மணி நேரம் நல்லா கவனம் வச்சு நம்ம கட கட கடன்னு எழுதி அப்புறம் நம்ம ஒரு தடவை ரிவைஸ் பண்ணோம்னா நல்லா அப்படியே மனசில் பதிஞ்சிடுது. ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. அப்புறம் நான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி. மற்றபடி எங்கள் டீச்சர்ஸ்க்கும் நன்றி, கோச்சுக்கு நன்றி, என் கூட படித்த அனைவருக்கும் நன்றி. நன்றி.